இந்தியாவின் Rajyasabha, அதாவது மாநிலங்களவை உறுப்பினர் MP யாக பதவியேற்றுக் கொண்டார் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நடிகருமான உலகநாயகன் கமல்ஹாசன்.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
2018ஆம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் கட்சியானது மாநிலங்களவை உறுப்பினர் கமல்ஹாசனினால் ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. 2019 மக்களவைத் தேர்தலில் 4 வீதமும் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறுமனே 2.5 வீதங்கள் மாத்திரமே அந்த கட்சிக்கு வாக்குகள் கிடைத்திருந்தன. கடந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடனான ஒப்பந்தத்தின்படி பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது மக்கள் நீதி மய்யம். அதன் அடிப்படையில் 2025 ராஜ்யசபாவில் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு இன்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார் கமல்ஹாசன்.